இந்த நாளிலையும் கூட என்னுடைய இந்த செய்தியினுடைய தலைப்பு தேவனுடைய அழைப்புக்கு மனிதனுடைய சாக்குப்போக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம மோசே குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். யாத்திராகம புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துக்கு நாம் திருப்பிக் கொள்ளலாம். தேவன் தம்முடைய ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கும்படியாக மோசேயை தேர்ந்தெடுக்கிறார். மோசேயினிடத்துல அந்த அழைப்பை கொடுக்கிறார், நீ போய் என்னுடைய ஜனங்களை அழைத்து வா என்று சொல்லி. அந்த நேரத்திலே அவன் சொன்ன சாக்கு போக்குகளை தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ரெண்டாம் அதிகாரத்தில் பாருங்க, இருபத்தி நான்காவது வசனம், தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். கர்த்தர் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். என்ன உடன்படிக்கை? ஆபிரகாம்கிட்ட சொல்லியிருந்தார், உன்னுடைய சந்ததி எகிப்திலே அடிமையாக இருக்கும், அவர்களை நான் என்ன செய்வேன், திரும்பவுமாக அழைத்து வருவேன் என்று சொல்லி உடன்படிக்கை சொல்லியிருந்தார். அதே உடன்படிக்கை ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் சொல்லியிருந்தார், இந்த தேசத்தை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி, நீங்கள் இங்கே தங்கியிருங்கள், இந்த தேசம் உங்களுடையது என்று சொன்னார். ஆனால் யோசேப்பினுடைய நாட்களிலே இந்த குடும்பம் அப்படியே பெயர்ந்து எங்க போறாங்க? எகிப்துக்கு போறாங்க. எகிப்துல போய் அங்கே ஏறக்குறைய நானூறு வருஷம் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். இந்த நேரத்துல தான் கர்த்தர் மோசேயோடு கூட அங்கே என்ன செய்கிறார்? பேசுகிறார். மூன்றாம் அதிகாரத்தில் வரும்பொழுது மோசே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். எகிப்தின் அரண்மனையிலே இருந்தவன் இப்பொழுது வனாந்தரத்திலே ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான். மோசே எத்தனை வருஷம் உயிரோடு இருந்தான்? நூற்றி இருபது வருஷம். அதை வந்து மூன்றா பிரிக்கிறார்கள். முதல் நாற்பது வருஷம் எகிப்திலே அரண்மனையிலே வாழ்ந்தவன். அடுத்த நாற்பது வருஷம் தன்னுடைய மாமனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு வனாந்தரத்திலே வாழ்ந்தவன். அடுத்த நாற்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட வனாந்தரத்திலே வாழ்ந்தவன். சரி, இப்போ அவனுடைய வாழ்க்கை மூணா பிரிச்சாச்சு. நாற்பது வருஷம் அரண்மனை வாழ்க்கை, அதுக்கப்புறம் எண்பது வருடம் வனாந்திர வாழ்க்கை. இப்போ யோசிச்சு பாருங்க, மோசேயுடைய வாழ்க்கையில அதிகமா எங்க வாழ்ந்திருக்கிறான்? வனாந்திரத்துல தான் வாழ்ந்திருக்கிறான். உண்மையிலே அவன் அரண்மனையிலே இருந்திருந்தா எப்படி இருந்திருப்பான்? எவ்வளோ சுகபோகமான ஒரு வாழ்க்கை இல்லையா? அங்கே இருந்திருப்பான். ஆனா அரண்மனை வாழ்க்கை அவனுக்கு விருப்பம் இல்லை. எபிரேய எழுத்தாளர் சொல்லும்போது சொல்றாரு பாருங்க, எபிரேயர் பதினோராவது அதிகாரத்துக்கு வாங்களேன், இருபத்தி நான்காவது வசனத்திலிருந்து, விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களுடைய துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்ப எகிப்தினுடைய இன்பங்களை அனுபவிப்பதை விட வனாந்தரத்திலே தேவனுடைய பிள்ளைகளோடு கூட துன்பத்தை அனுபவிப்பதை அவன் என்ன செய்தான்? தெரிந்து கொண்டான். ஆனா அந்த தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அவனுடைய அந்த சாக்கு போக்குகளை தான் இந்த இடத்துல நாம் என்ன செய்கிறோம், நம்ம பார்க்க முடியும். மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே கர்த்தருடைய தூதனானவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவில் இருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த பொழுது அங்கே ஒரு தரிசனத்தை பார்க்கிறான். ஒரு முட்செடியானது எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனா அந்த முட்செடியானது என்ன செய்யவில்லை, அவிந்து போகவில்லை, அதாவது கருகி போகவில்லை. அது அப்படிதான் சொல்லியிருக்கு. அந்த முட்செடியானது வெந்து போகாமல் இருக்கிறது. அது ஒரு அதிசயத்தை பார்க்கிறான். அந்த வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த அவன் இதுவரைக்கும் பார்க்காத ஒரு அதிசயம். முட்செடி எரிகிறது, ஆனா என்ன செய்யல, வெந்து போகல. கிறிஸ்தவ வாழ்க்கையில நமக்கு பாடுகள் பிரச்சனைகள் வரோம். இந்த முட்செடியை எப்படி எரியுதோ அதே போல எரியலாம். ஆனா என்ன செய்யாது, நம்முடைய வாழ்க்கையில அந்த அக்கினியானது நம்ம என்ன செய்யாது, சேதப்படுத்தாது. நாலாம் வசனத்துல பாருங்க, அவன் அந்த அற்புத காட்சியை பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். இப்ப கர்த்தர் அவனை என்ன செய்கிறார், கூப்பிடுகிறார். மோசே, மோசே. கர்த்தர் நம்மை பேர் சொல்லி அழைக்கிறார். நம்மளாம் பட்ட பேர் வச்சிருப்போம், ஆனா ஆண்டவர் அப்படி வைக்கிறது இல்லை. நமக்கு அழகா பேர் சொல்லி தான் கூப்பிடுவார். இல்லை, நெட்டையன் குட்டையன் ஒல்லி குண்டன்லாம் கருப்பன் சிவப்பன்லாம் கூப்பிட மாட்டார். பேர் சொல்லி அழைக்கிற தேவன். இப்ப பேசுகிறார், தொடர்ந்து பேசுகிறார். பேர் சொல்லி கூப்பிட்டதுக்கப்புறம் சொல்றாரு, பின்னும் பின்னும் அவர், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனா இருக்கிறேன். இதை நீங்க நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவன் சொல்ற சாக்கு போக்குக்கு திரும்ப ஆண்டவர் சொல்ற ஒரு அடையாளமா இது இருக்கும். சரி, நான் யார் அப்படிங்கிறதை அங்க என்ன செய்கிறார், வெளிப்படுத்துகிறார். ஒன்பதாம் வசனம் பாருங்களேன். இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது, எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன். தேவன் காண்கிற தேவன். நிறைய இடங்களை நீங்க படிக்கும்போது, இனிமே பைபிள் படிச்சீங்கன்னா பைபிள் படிக்கும்போது தேவன் காண்கிற இடத்தை பாருங்களேன். சகேயுவை குறித்து பார்க்கும்பொழுது சகேயு தேவன் எப்படி, கிறிஸ்து எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடினான். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை பார்க்க தேடினான். இப்போ சகேயு நிற்கிற இடத்துல வந்த உடனே கர்த்தர் அங்கே நின்று அவனை கண்டார் அப்படின்னு சொல்லியிருக்கு. சகேயு தேவனை பார்க்க நினைச்சான், ஆனா தேவன் சகேயுவை கண்டார்.
ஸோ நம்மை காண்கிற தேவன் எல்லா டைமும் எந்த நேரத்திலையும் நம்மை தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். இங்கே அவர் இஸ்ரவேல் ஜனங்களுடைய கூக்குரலை நான் கேட்டேன், அது மட்டும் இல்லை, அவர்களுடைய அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் எகிப்தியர் அவர்களை ஒடுக்கிற ஒடுக்குதலையும் கண்டேன். அதனால பத்தாம் வசனம் சொல்றாரு, நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன் வா. பத்தாம் வசனத்துல தேவனுடைய அழைப்பு வருது. என்ன அழைப்பு? நான் உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புகிறேன். இப்போதான் அவனுடைய சாக்கு போக்கெல்லாம் தொடருது. பதினோராம் வசனத்துல முதல் சாக்கு போக்கு, தே மோசேனுடைய முதல் சாக்கு போக்கு என்ன அப்படின்னு சொன்னா, தன்னை குறித்ததான சாக்கு போக்கு. நான் அதற்கு எம்மாத்திரம். பதினோராம் வசனம், அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்திற்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம், நான் வந்து இதற்கு தகுதியானவன் அல்ல அப்படின்னு சொல்றான். இது வந்து அந்த தாழ்மையின் அடையாளமாக அவன் சொல்லல. இவனுக்கு போவதற்கு விருப்பம் இல்லை, அதனால அவன் என்ன சொல்றான், நான் அங்கே போவதற்கு நான் எம்மாத்திரம். ஏன்னா ஏற்கனவே ஒரு வாட்டி அவன் ட்ரை பண்ணிட்டான், ஆனா நடக்கல. ஒரு எகிப்தியனும் ஒரு எபிரேயனும் சண்டை போடுறாங்க. சண்டை போடுறத பார்த்தோன்னே நம்ம ஆளுக்கு என்ன செய்யல, பொறுக்க முடியல மோசேக்கு. உடனே என்ன பண்ணிட்டான், எகிப்தியனை வெட்டி மணலிலே புதைத்து போட்டான் அப்படின்னு இருக்கு. அவனுடைய பார்வையில் என்னன்னா, இப்ப எகிப்தியனை நம்ம வெட்டினா யூதர்கள் இந்த எபிரேயர்கள் மத்தியில நமக்கு என்ன கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கும், எப்படியாவது நம்ம இங்கிருந்து என்ன பண்ணிடலாம், இவங்களை மீட்டு கொண்டு போயிடலாம் அப்படிங்கிறது இவனுடைய எண்ணம். ஆனா அது நடக்கல. அதே தான் சொல்றான், நான் போறதுக்கு நான் எம்மாத்திரம், நான் ஏற்கனவே ஒரு தடவை முயற்சி பண்ணிட்டேன், அது தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. என்னைக்குமே நம்முடைய கடந்த கால தோல்விகள் திரும்பவும் நம்மை அடுத்த படிக்கு கடந்து செல்ல முடியாது அப்படிங்கிறத நினைச்சிடக்கூடாது. நீங்க உங்களுடைய தோல்விக்கு காரணம் என்னது? உங்களுடைய சொந்த முயற்சி. மோசே வந்து அவனா முயற்சி எடுத்தான். இங்க பாருங்களேன், பன்னெண்டாம் வசனத்துல அதுக்கு ஆண்டவர் பதில் சொல்றாரு. அதற்கு அவர், நான் உன்னோடே இருப்பேன். ஃபர்ஸ்ட் எகிப்தியனை கொலை பண்ணும்போது இருந்தாரா? அது அப்ப நீ வந்து உன்னுடைய சுய புத்தியில சார்ந்து செஞ்ச, நீ ஏன் முயற்சி எடுத்து செஞ்ச, இப்போ நான் உன்னோடு இருப்பேன், நீ வா, நான் உன் கூட இருக்கிறேன். கர்த்தர் நம்ம கூட இருந்தா எவ்வளோ காரியத்தை செய்ய முடியும் இல்லையா? முடியுமா முடியாதா? அப்ப ஆண்டவர் நம்ம கூட இருக்காரா இல்லையா? ஆ, அப்ப ஊழியத்தை செய்ய முடியுமா முடியாதா?
அப்ப ஏன் செய்ய வரமாட்டேன்றீங்க? ஆண்டவர் சொல்றார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி அவர்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஆண்டவர் வாக்கு கொடுத்துருக்காரு, நம்ம கூட இருக்கிறாரு, நம்ம கூட தானே இருக்காரு. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எல்லாம் தெரியும், ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்காரு. அப்போ கர்த்தர் நம்ம கூட இருந்தால் எவ்வளோ காரியத்தை செய்யலாம். நம்ம கூட இருக்கிறாங்க. ஆனால் நம்ம தான் என்ன செய்யறதில்ல செய்யறதில்ல. அநேக சமயங்களில் சுயத்தை சார்ந்திருக்கிறோம். மோசே சுய முயற்சியிலே எகிப்தியனை வெட்டி கொன்று போட்டு என்ன செய்தான்? புதைத்து போட்டான். அது தோல்வியிலே முடிந்தது. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, பழைய தோல்வியை நீ பார்க்காத, பழைய காரியத்தை யோசிச்சு பார்க்காத, நீ வா, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ என்ன செய்வாய்? அந்த ஜனங்களை மீட்டு கொண்டு வருவாய் என்று சொல்லி சொல்லுகிறார். மோசேனுடைய ரெண்டாவது மறுப்பு, ரெண்டாவது சாக்கு போக்கு. அவன் என்ன சொல்றான் பாருங்க, பதினான்காவது வசனத்துல, பதிமூணுடைய பின்பகுதி. அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான். ரெண்டாவது சாக்கு போக்கு என்ன தெரியுமா? இப்போ ஃபர்ஸ்ட் தன்னை குறித்து சொன்னா நான் எம்மாத்திரம்னு சொல்லி, இப்போ ஆண்டவர் சொல்றாரு நான் உன் கூட இருக்க வான்னு. இப்போ ரெண்டாவது என்ன சொல்றான் தெரியுமா? நான் போய் நான் சொல்லும் பொழுது ஆண்டவருடைய நாமம் என்னன்னு சொல்லி கேட்பாங்க, உங்களை பத்தி கேட்பாங்க. இப்ப சாக்கு போக்கு எங்க? நேரா ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரை உம்மை குறித்து கேட்பார்கள், உம்முடைய பெயரை குறித்து கேட்பார்கள், அந்த தெய்வம் யாருன்னு சொல்லி கேட்பாங்க. உம்முடைய பெயரை நான் என்னவென்று சொல்லுவேன்? எங்க சொல்ல முடியாதா இவனுக்கு? ஏற்கனவே சொல்லிட்டாரு. என்ன சொன்னாரு? நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமா இருக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இப்போ போய் சொன்னா கரெக்டா சொல்லலாம் இவன், எப்பா ஆபிரகாமுடைய தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமா இருக்கிறவர் என்னை அனுப்பினார்னு சொன்னா ஏற்றுக்கொள்ள போறாங்க. ஆனாலும் ஒரு சாக்கு போக்கு, உம்முடைய பெயர் என்னன்னு சொன்னா நான் என்ன சொல்றது? சரி ஓகே பரவாயில்ல. அதுக்கும் ஆண்டவர் ஆன்சர் பண்றாரு. என்ன பதில் சொல்றாரு பாருங்க பதினாலுல, அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரருடைய சொல்வாயாக. பாருங்க, எங்க காய் நகத்தினாலும் ஆண்டவர் செக் வச்சிருக்காரு. என்ன பண்ணாலும் ஆண்டவர்கிட்ட தப்பிக்க முடியல. ஆண்டவருடைய பேரை சொன்னாலும் முடியல. ஆண்டவர் சொல்றாரு, இருக்கிறவராகவே இருக்கிறேன், I am that I am. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு பெயர் சொல்லும் பொழுது அவங்க வந்து யெகோவா அப்படிங்கிற அந்த நாமத்தினால இப்பதான் மோசேக்கு என்ன செய்யப்படுகிறார்? அறியப்படுகிறார். முற்பிதாக்களுக்கு யெகோவான்ற பேர்ல கூட்டு பெயரினாலே அறியப்படுகிறார். ஆனா இங்கதான் I am that I am அப்படிங்கிற அந்த வெளிப்பாடோடு கூட என்ன செய்றார்? அறியப்படுகிறார். நான் இருக்கிறேன், சதா காலங்களிலும் இருக்கிறேன், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆனவர். அல்பானா என்ன? கிரீக் லெட்டர்ல அல்பா அப்படிங்கிறது முதல் எழுத்து, ஒமேகான்றது கடைசி எழுத்து. அதான் சொல்றாரு, நான் தான் ஆதியும் அந்தமும் ஆனவர், அவர் தான் தொடக்கமும் முடிவும் ஆனவர். இருக்கிறேன், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். I am that I am. சரி, இப்போ ஆறாவது அதிகாரம் இரண்டு மற்றும் மூன்று வசனங்கள். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, நான் யெகோவா, நான் யெகோவா சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன். ஆனாலும் யெகோவா என்னும் என் நாமத்தினாலே நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை. முதன் முதலாக மோசேக்கு தன்னுடைய யெகோவா என்கின்ற நாமத்தை என்ன செய்கிறார்? அறிமுகப்படுத்துகிறார். அதுக்கு முன்னாடி கூட்டு பெயரில் தான் அறிமுகப்படுத்துகிறார். முற்பிதாக்களுக்கு கர்த்தர் தன்னை வெளிப்படுத்துகிறார், ஆனால் யெகோவா என்கின்ற நாமத்தினாலே அல்ல. ஆனால் மோசேக்கு யெகோவா என்னும் நாமத்தினாலே அங்கே வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஸோ நீர் யார் என்று நான் இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்கும் பொழுது நான் என்ன சொல்றது? அப்ப இன்னும் கூடுதலாக அவருடைய பெயரை சொல்றார். ஸோ நான் யெகோவா என்பதை அவர்களுக்கு வெளிப்படுத்து என்று சொல்லி சொல்கிறார். ஸோ ரைட்டு, ஆண்டவருடைய பெயர் என்னன்னு கேட்டால் அதையும் சொல்லிட்டார் ஆண்டவர். இப்போ அடுத்து அவன் என்ன சொல்றான் பாருங்க, மூன்றாம் அதிகாரத்துக்கு வாங்க. அடுத்த மூன்றாவது மறுதளிப்பு அவனுடைய சாக்குப்போக்கு என்னன்னு பாருங்க. ஆ நாலு ஒன்று. இப்போ மூன்றாவது யார் மேல பழிய தூக்கி போடுறான்? ஜனங்கள் மேல. முதல்ல சாக்கு போக்கு தன்னை குறித்து சொன்னான், நான்லாம் அதுக்கெல்லாம் என்ன எம்மாத்திரம் அப்படின்னு சொன்னான். ரெண்டாவது ஆண்டவரை பார்த்து சொல்றான், உம்முடைய பேரை கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்றது அப்படின்னு ஆண்டவர் மேல பழிய போடுறான். இப்போ ஜனங்கள் மேல பழிய போடுறான். என்ன சொல்றான்? அவங்க நம்ப மாட்டாங்க, நான் போனாலும் அவர்கள் நம்ப மாட்டார்கள், என் வாக்குக்கு செவி கொடுக்க மாட்டார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள். சரி, அப்பவும் ஆண்டவர் என்ன சொன்னாரு? சரி, கவலைப்படாதப்பா, உனக்கு நான் என்ன பண்றேன், ஒரு அடையாளத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சில அடையாளங்களை காட்டுறாரு. உன் கையில் என்ன இருக்கு? ஒரு கோல், ஆடு மேய்க்கிற ஒரு கோல் இருக்கு. அந்த கோலை தரையில போடுன்னு சொன்னோன்னே என்ன ஆயிடுச்சு? அது பாம்பாயிடுச்சு. திருப்பி அதை வாழை பிடினோடனே பிடிச்சான், கையில வந்தோடனே என்ன ஆயிடுச்சு? குச்சி கோல் ஆயிடுச்சு. ஆறாவது வசனம், மேலும் கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையை உன் மடியிலே போடு என்றார். ஒரு சைன் காட்டிட்டாருங்க, இது போதாதா?
இவன் அடுத்து கேட்டக்கூடாது, அதனால முன்ன குட்டி என்ன பண்ணிட்டாரு, ஏன்னா சாக்கு போக்கு சொல்லிட்டே வரான். நான் ஒருத்து இல்லை ஆண்டவரே, உங்க பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்றது? மூணாவது ஜனங்க மேல பழிய போடுறான். அப்போ அடையாளத்தையும் கொடுக்குறாரு. இப்போ அடையாளத்தை ஒரு அடையாளத்தை கொடுத்தாலும் அடுத்து இதெல்லாம் சிம்பிள் மேட்ரு. அங்க எகிப்துல எத்தனையோ பேர் மந்திரவாதிகள்லாம் இருக்கிறாங்க. ஏன்னா இவன் பார்த்துட்டு வந்தவன் தானே, அதெல்லாம் செய்வாங்க ஈஸியா. இதை கேட்டுறக்கூடாதுன்றதான் அடுத்து உடனே என்ன பண்றாரு, இரண்டாவது ஒரு அடையாளத்தையும் காட்டுறாரு. என்ன அடையாளம்? உன் கையை உன் மடியிலே போடு என்றார். அவன் தன் கையை மடியிலே போட்டு அதை வெளியே எடுக்கும்போது இதோ அவன் கை உறைந்த மலையைப் போல வெண்குஷ்டம் பிடித்திருந்தது. ஏழாம் வசனம், அவர் உன் கையை திரும்பவும் உன் மடியிலே போடு என்றார். அவன் தன் கையை திரும்ப தன் மடியிலே போட்டு தன் மடியிலிருந்து அதை வெளியே எடுத்த போது அது திரும்ப அவனுடைய மற்ற சதையை போல ஆயிற்று. ஸோ மடியில போட்டா வெளியே எடுத்தா குஷ்டம், உள்ள போட்டு வெளியே எடுத்தா நார்மல். ஸோ இது ஒரு மேஜிக் மாதிரி இல்லை எல்லாம். எகிப்துல அநேக மந்திரவாதிகள் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி காரியங்களை சொன்னாதான் அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்புவாங்க. நீ உன் பக்கத்தில் ஏதாவது ஒரு அதிசயத்தையும் அற்பத்தையும் காட்டு அப்படிம்பாங்க. ஸோ ஆண்டவர் இந்த அடையாளத்தை கொடுக்கிறார். பாருங்க, அடுத்து எட்டாம் வசனத்தில் பாருங்க. அப்பொழுது அவர் முந்தின அடையாளத்தை அவர்கள் கண்டு உன்னை நம்பாமலும் உனக்கு செவி கொடாமலும் போனால் பிந்தின அடையாளத்தை கண்டு நம்புவார்கள். ஆண்டவரே சொல்லிட்டாருங்க. ஒருவேளை முந்தின அடையாளத்தை, ஏன்னா முந்தின அடையாளம் அவங்களும் செஞ்சாங்க, எகிப்தின் மந்திரவாதிகளும் செஞ்சாங்க. ஒருவேளை அதை செய்யலைன்னா கூட இந்த அடையாளத்தை பண்ணா அவங்க என்ன செய்வாங்க, நம்புவார்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் அவனுக்கு திருப்தி வந்த மாதிரி தெரியல. ஏன்னா ஆண்டவர் வந்து உள்ளிந்திரியங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் அல்லவா. அது பாருங்க ஒன்பதாம் வசனம், இவ்விரண்டு அடையாளங்களையும் அவர்கள் நம்பாமலும் உன் வாக்குக்கு செவி கொடாமலும் இருப்பார்களானால் அப்பொழுது நீ நதியின் தண்ணீரை மொண்டு நிலத்தில் ஊற்றுவாயாக, நதியில் மொண்ட தண்ணீர் வெட்டாந்தரையில் இரத்தமாகும். மொத்தம் எத்தனை சைனுங்க, எத்தனை அடையாளம்? மூணு அடையாளம். எப்போ ஒன்று செய், நம்பலையா, ரெண்டாவது செய், அதில் நம்புவாங்க. ஒருவேளை அதுலேயும் நம்பலையா, நேராக நதிக்கு போ, நைல் நதியில் போ, தண்ணி எடுத்து ஊற்று தரையில், அது என்ன ஆகும், இரத்தமாகும். அவன் பார்த்தான், எல்லாம் பார்த்துட்டு அடுத்த சாக்கு போக்கு. இப்போ எத்தனை சாக்கு போக்கு, எத்தனை பார்த்துட்டோம்? மூணு பார்த்துட்டோம். ஒன்று தன்னை குறித்து சொல்கிறான், அடுத்து ஆண்டவரை பார்த்து சொல்லிட்டான், ஜனங்களை பார்த்து குற்றம் சொல்கிறான். இப்போ பாருங்க பத்தாம் வசனத்தில் ஆண்டவரே, பத்தாம் வசனம், அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியனோடே பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என்றான். அடுத்து என்ன சொல்றான்?
எனக்கு பேச்செல்லாம் வராது, நான் போய் அவங்கக்கிட்ட பேசுகிற அளவுக்கு எனக்கு என்ன இல்லை, நான் எப்படி போய் காஸ்பல்லாம் சொல்ல முடியும், அவங்களாம் படித்தவங்க, நான் எப்படி மைக்கை பிடிச்சி பேசுறது என்ன? இன்னைக்கு நிறைய பேர் நிறைய பேருடைய பயம் இதான். நிறைய சமயத்தில் நம்ம எப்படி இதை செய்ய முடியும், என்னால் முடியாது. மோசே அதான் சொன்னார், தன்னுடைய சாக்கு போக்கு, தன்னுடைய இயலாமையை சொல்லுகிறான். உண்மையிலே அவனுக்கு வந்து மந்தனாவா, திக்குவாயனா, ஆடு மேய்ச்சனால த த ரே அப்படின்றனால அவன் பேச்சு போயிடுச்சா? இல்லை, அந்த அளவுக்கு அவன் இப்போ எத்தனையோ கிராமத்துலலாம் ஆடு மேய்ச்சவங்களாம் இருக்கிறாங்க, அவங்ககிட்டலாம் போய் பேசி பாருங்க, அவங்க என்ன மந்தனா உள்ளவங்களா இருக்கிறாங்களா என்ன? ஆ, இது சாக்கு போக்கு. உண்மையிலே அவனுக்கு அப்படி அல்ல. சரி பாருங்களேன், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் பாருங்க. அப்போஸ்தலர் ஏழு இருபத்தி ரெண்டு. லூக்கா எழுதி வைக்கிறாருங்க. எப்படி எழுதி வைக்கிறாரு? மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனா இருக்கிறான். அவனுக்கு பேச்சு திறமை அவ்வளோ பவர்ஃபுல். ஆனா இங்க என்ன சொல்றான்? எனக்கு பேச்சு வராது. காரணம் என்ன? சாக்கு போக்கு. தன்னுடைய திறமையை மறைக்கிறான். அவனுக்கு இருக்கக்கூடிய தாளந்து, அவனுக்கு இருக்கக்கூடிய திறமைகள், அவனுக்கு கர்த்தர் கொடுத்த வரங்கள், தன்னுடைய இயலாமையை சொல்லி அதை வந்து என்ன செஞ்சிடறான்? மூடி வைக்கிறான். தாளந்துகளை மூடி வச்சுட்டீங்கன்னா கர்த்தர் கணக்கு கேட்பார். இப்போ கேட்குறான், நான் எனக்கு பேச தெரியாது. அப்போ அதுக்கும் ஆண்டவர் பதில் சொல்றார். ஆண்டவர் பாருங்க எவ்வளோ பொறுமையாக பதில் சொல்லிட்டு இருக்காருல்ல. இவனும் ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல, ஒவ்வொரு சாக்கு போக்கா சொல்ல சொல்ல ஆண்டவரும் பதில் சொல்றாரு. என்ன சொல்றாரு பதினோராம் வசனத்துல? அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்? ஊமையனையும் செவிடனையும் பார்வையுள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவா? சரிப்பா, நீ சொல்றபடியே வச்சுக்கோ. உனக்கு வந்து மந்த நாவுன்னு வச்சுக்கோ, உனக்கு வந்து நாக்கு வந்து சரியா வரல, பேச முடியலன்னு வச்சுக்கோ. ஆனா வாயை உண்டு பண்ணினவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவா? இது வரைக்கும் நீ ஊமையனா செவிடனா குருடனா எப்படியோ இருந்துட்டு போ, இப்ப நான் அல்லவா நான் அனுப்புறேன். அடுத்த வருஷம் நான் தான் சொல்றாரு பாருங்க. ஆதலால் நீ போ, நான் உன் வாயோட இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன். சரி, ஒருவேளை நீ சொல்ற மாதிரி அப்ப வேணா இருந்திருக்கலாம், எகிப்துல வேணா நான் வந்து வாக்கு வல்லவனா இருந்திருக்கலாம். இப்ப நாற்பது வருஷமா ஆடு மேய்ச்சனால நான் வந்து த ரி ர ப ப இப்படின்னு வந்திருக்கலாம். ஆனா இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் தானே உன்னை உருவாக்கினேன், நீ போ, உன் வாயோட நான் இருப்பேன், நீ என்ன பேசணுன்றதையும் உனக்கு நான் சொல்லுவேன், உனக்கு நான் போதிப்பேன்.
ஆண்டவர் சொல்றார், நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன்னு சொல்லி ஆண்ட சங்கீதத்தில் நான் வாசிக்கிறோம் இல்லையா? ஆண்டவர் நான் உன் வாயோடு இருப்பேன்றார். இப்போ அடுத்து அவனுடைய சாக்கு எத்தனை பார்த்துட்டோம்? நாலு பார்த்துட்டோம். அஞ்சாவது சாக்கு போக்கு பாருங்க, பன்னெண்டாம் வசனம், சாரி பதிமூணு. அதற்கு அவன், ஆண்டவரே நீர் அனுப்ப சித்தமாக இருக்கிற யாரையாகிலும் அனுப்பும். பாருங்க, முதல்ல தன்னுடைய தன்னை குறித்து சொன்னா, ஆண்டவரை பற்றி பேசினா, ஜனங்கிட்ட பேசினா, இப்போ அடுத்து அவனுடைய இயலாமை, அவனுடைய திறமையை மறைச்சிட்டு அதுக்கு சாக்கு போக்கு சொல்கிறான். இப்போ என்ன சொல்கிறான் தெரியுமா? டைரக்டாக ஆண்டவர்கிட்ட என்ன எப்படி போடுறான் தெரியுமா? வேற யாராவது அனுப்புங்க, நம்மெல்லாம் செட் ஆகாது இதெல்லாம். ஆண்டவரும் பார்த்தாரு, நாலு வாட்டி சொல்லி சொல்லி பார்த்துட்டு அஞ்சாவது வாட்டி இப்போதான் பதினாலாம் வசனத்தில், அப்பொழுது கர்த்தர் மோசேயின் மேல் கோபம் உண்டவராகி. இது வரைக்கும் அவருக்கு கோபம் வரல. நாலு வாட்டி பொறுமையாக சொல்லிட்டு இருக்கார். நானும் பச்சை பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி கிளி பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், திரும்ப திரும்ப ஏதாவது சொல்லிட்டு இருக்கேன், போடா கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு குச்சை வச்சு அடித்த மாதிரி ஆச்சு. ஆண்டவர் கோபப்பட்டார். தேவன் கோபம் உண்டவராகி. அவன் என்ன வார்த்தை சொல்றான் பார்த்தீங்களா? என்ன சொன்னா? ஆண்டவரே நீர் அனுப்ப சித்தமா இருக்கிற யாரையாவது அனுப்பும். ஆண்டவருடைய சித்தம் என்ன? நீ தான் போனோம் மோசே, நீ வா, ஒன்னு அனுப்புற. மோசே தான் அனுப்பணும்னு ஆண்டவருடைய சித்தம். ஆனா மோசே என்ன சொல்றான் ஆண்டவர்கிட்ட? வேற யாராவது அனுப்புங்க, நமக்கெல்லாம் செட் ஆகாது. ஏன்னா நீ சரியாவன்றதுனால தான் நீ தான் கரெக்டான ஆளுன்னு சொல்லி செலக்ட் பண்ணி உன்னை நான் அனுப்ப பார்க்குறேன். நீ என்ன சொல்ற? வேற யாரையாவது அனுப்புன்ற. ஆண்டவருக்கே ஆலோசனை கொடுக்குறான். கர்த்தருக்கு ஆலோசனைக்காரனாக இருந்தவன் யார்? மோசே. மோசே சொல்றான், ஆண்டவரே யாருக்கு நீர் வேற யாரையாவது அனுப்பும். ஆண்டவர் கடும் கோபம் கொண்டார். ரெண்டு இடத்துல ஆண்டவர் கோபப்பட்டார் மோசேட்ட. எங்கெங்கெல்லாம் தெரியுமா? இது முதல் இடம், இது முதல்ல. ரெண்டாவது, கண்மலையை பார்த்து பேச சொல்லும்போது அடிச்சிட்டார் மோசே. அப்பவும் அங்க ஆண்டவர் என்ன செய்தார்? கோவப்பட்டார். இப்ப பாருங்க, தேவன் மோசே மீது கோவப்படுறார். இது எதுக்கு? இவனுடைய தவறு. அங்க மோசே மீது தேவன் கோவப்பட்டார், அது யாருடைய தவறு? அதுவும் அவனுடைய தவறு. ஆனா அவன் என்ன சொல்றான்? உபாகமம் ஒன்னு முப்பத்தி ஏழு பாருங்க. அன்றியும் உங்கள் நிமித்தம் கர்த்தர் என்மேல் கோபம் கொண்டு, உங்கள் நிமித்தம் கர்த்தர் என்மேல் கோபம் கொண்டு நீயும் அதில் பிரவேசிப்பதில்லை. பா, உங்களால தான் எனக்கு என்ன வந்துச்சு? கோபம் வந்துச்சு. என்னைக்குமே நம்ம கோவப்படுறதுக்கு காரணம் மற்றவங்கள சொல்லிடக்கூடாது. அவங்க கோவப்படுத்துனாங்க, அதனால தான் எனக்கு கோவம் வந்துச்சு.
வேற வழி இல்லாமல் என்ன பண்ணிட்டேன், கோவப்படுத்திட்டேன், கோபமாயிட்டேன், செய்ய வேண்டியதாயிடுச்சு. அப்படி கோவப்படுங்க, தப்பு இல்லை. ஆனால் என்ன நடக்கும்? கானானுக்குள்ளே போக முடியாது. இப்போ யாத்திராகமத்துக்கு வாங்க, நாலாம் அதிகாரத்தில் இந்த ஐந்தாவது சாக்கு போக்குக்கு ஆண்டவர் அதுக்கு கோவப்பட்டு ஆனாலும் என்ன செய்கிறாரு, பிரதித்திரமாக ஒரு காரியத்தை சொல்கிறாரு பாருங்க. கோபம் மூண்டவராகி லேவியனாகிய, நான் பதினாலாம் வசனம், அப்பொழுது கர்த்தர் மோசேயின் மேல் கோபம் மூண்டவராகி, லேவியனாகிய ஆரோன் உன் சகோதரன் அல்லவா, அவன் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவேன், அவன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான், உன்னை காணும் போது அவன் இருதயம் மகிழும். பதினைந்தாம் வசனம், நீ அவனோட பேசி அவன் வாயில் வார்த்தைகளை போடு, நான் உன் வாயிலும் அவன் வாயிலும் இருந்து நீங்கள் செய்ய வேண்டியதை உங்களுக்கு உணர்த்துவேன். பதினாறாவது வசனம் ரொம்ப முக்கியம். அவன் உனக்கு பதிலாக ஜனங்களோட பேசுவான், இவ்விதமாய் அவன் உனக்கு வாயாக இருப்பான், நீ அவனுக்கு தேவனாக இருப்பாய். உனக்கு வாய் யார் இப்போ? ஆரோன். உனக்கு நீ பேச வேண்டிய இடத்துல இப்ப யார் பேசுவா? ஆரோன். சரி, இவ்வளோ பேசுறல்ல, சரி உனக்கு ஒரு அசிஸ்டண்ட்டை கொடுக்குறேன், உன்னுடைய சகோதரன் வரான், அவன் பேசுவான், நான் என்னென்னலாம் சொன்னனோ அது எல்லாவற்றையும் யார்கிட்ட சொல்லு? ஆரோன்ட்ட சொல்லு. ஸோ மோசேக்கு பேச தெரியும். அப்பவும் ஆண்டவர் விட்டு கொடுக்கலங்க. மோசேட்ட சொல்றாரு, நான் அவங்க கூடவும் பேசுவேன், உன்னோடும் இருந்து என்ன செய்வேன், பேசுவேன். ஆனாலும் மோசேக்கு வரவேண்டிய சில இடம் யாருக்கு போயிடுச்சு? ஆரோனுக்கு போயிடுச்சு. எதனால? அவனுடைய சாக்கு போக்கு, அவன் செய்யாமல் இருந்தனால அந்த வாய்ப்பு யார்கிட்ட போச்சு? மொர்தெகாய் எஸ்தரை குறித்து சொல்றான், இந்த காலத்தில் நீ மௌனமாக இருந்தால் ரட்சிப்பு வேறொரு வழியாய் வரும். ஆண்டவர் யாரை கொண்டும் ரட்சிப்பார். நீ அரண்மனையில் இருக்கிறன்றனால ஜாலியா இருக்க இருப்பேன்னு நினைக்காத, உனக்கும் அழிவு வரும். ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, சாக்கு போக்கு சொல்லாத. எத்தனை சாக்கு போக்கு சொல்றான்? அஞ்சு சாக்கு போக்கு சொல்றான். ஆனால் அஞ்சுலேயும் ஆண்டவர் பொறுமையா இருந்து அவனுக்கு எல்லா வாய்ப்புகளையும் என்ன செய்கிறார்? சொல் கொடுக்குறார். பாருங்க, இந்த சாக்கு போக்கு முடித்தோடனே, இந்த ஆண்டவரோடு கூட இந்த கான்வர்சேஷன், இந்த உரையாடல் முடித்தோடனே, இப்போ மோசே வந்து தன்னுடைய மாமனாகிய எத்ரோவை பார்க்கறதுக்கு போகிறான். பாருங்க, நாலாவது அதிகாரத்துக்கு நாலாம் அதிகாரத்தில் பதினெட்டாம் வசனத்துக்கு வாங்களேன். மோசே தன் மாமனாகிய எத்ரோவினிடத்தில் வந்து, நான் எகிப்தில் இருக்கிற என் சகோதரரிடத்திற்கு திரும்பி போய் அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறார்களா என்று பார்க்கும்படி புறப்பட்டு போக உத்தரவு தர வேண்டும் என்றான். அப்பொழுது எத்திரோ மோசேயை நோக்கி, சுகமாய் போய் வாரும் என்றான். ஒரு சாக்கு போக்கும் சொல்ல எத்திரோ. அவன் சொன்னான், நீ சா நல்லபடியா போயிட்டு வா. இன்னும் சொல்ல போனா அவனுக்கு என்ன இருக்கு? எத்திரோ அவனுடைய பிள்ளைய அவனுக்கு என்ன செஞ்சிருக்கிறான்? க கட்டி கொடுத்துருக்கிறான். மனைவி இருக்கிறாங்க, பிள்ளைங்க இருக்கிறாங்க. இப்போ வந்து சொன்ன உடனே, ஏன்டா பாவி பயல, உன்னை நம்பி என் பிள்ளைய கொடுத்தன அப்படிலாம் சொல்லலை. இப்போ வீட்டோட மாப்பிள்ளையா இருந்திருக்கிறான், மனைவி பிள்ளைகளோட சந்தோஷமா இருந்திருக்கிறான். இப்போ உடனே அனுப்புறதுன்றது பெரிய கஷ்டம் இல்லையா? ஆனால் என்ன பண்ண, சந்தோஷமா போயிட்டு வாப்பான்னு என்ன செய்கிறான், அனுப்பி வைக்கிறான் எத்திரோ. ஆனால் மோசேக்கு அந்த எண்ணம் இல்லை பார்த்தீங்களா? ஆண்டவர் நீ வா நான் உன்னை அனுப்புறேன்னு சொல்லும் பொழுது மோசே அநேக சாக்கு போக்கு சொன்னான். ஆனால் எத்திரோ ஒரு சாக்கு போக்கும் சொல்லலை, தாராளமாக போயிட்டு வான்னு சொல்லி சொன்னான். ஸோ சாக்கு போக்கு சொல்லக்கூடிய மோசே போல இருக்கிறோமா, இல்லைன்னா எந்த ஒரு சாக்கு போக்கும் சொல்லாமல் தேவனுடைய ஊழியத்தை அனுப்புறதுக்கு ரெடியாக இருந்த எத்திரோவை போல இருக்கிறோமா? யோசிச்சு பார்ப்போம். ஸோ அறுவடை மிகுதி, ஆட்களோ கொஞ்சம். தேவனுடைய ஊழியத்திற்கு, தேவனுடைய வேலையில், தேவனுடைய காரியத்துக்கு, சபையிலையா சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலையா இருந்தாலும் சரி, நான் சாக்கு போக்கு சொல்லாமல் தேவனுக்காக என்னால் முடிந்தவரை நான் எந்த அளவுக்கு பிரயாசப்பட்டு உழைக்கிறேன் என்பதை நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம். சாக்கு போக்கு சொல்லாமல் கர்த்தருக்காக நாம் வாழுவோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.